உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கும் யூனிக்கா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால், எல்லாரும் மோஸ்ட் வாண்டடா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களுக்கு, கடகராசியில இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருட டிசம்பர் மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் நிகழப்போகிறது என்று பார்த்தோமே ஆனால், நட்சத்திரநாதன் மிஸ்டர் சனி இது வரைக்கும் வக்ரகதியில பயணிச்சுட்டு இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி ஆகி விட்டார். வக்ர நிவர்த்தியாகி குருவோட வீட்டுல தான் உட்கார்ந்து இருக்காரு. அப்படின்ற போது கொஞ்சம் நிறைய சுபகாரியங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு இனிதே மலர காத்திருக்கிறது பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. ஆல்மோஸ்ட் ராசிநாதனை பத்தி கவலைப்பட வேணாம். அவர் 27 நாளுக்கு எல்லார் வீட்லயும் ரவுண்ட் அடிச்சுட்டு 27வது நாள் 28வது நாள் தான் நம்ம வீட்டுக்கு வரப்போறாரு. அதனால அவரை விட்டுருவோம். மிச்சம் இருக்கிற மற்ற கிரகங்கள்லாம் பார்த்தோமே ஆனால் ஆல்மோஸ்ட் செவ்வாய், சுக்கிரன், புதன் எல்லாரும் போயிட்டு உட்கார்ந்துருக்கிற அமைப்பு 6ஆம் இடத்தில் இருக்கிறது. ரைட்டா தப்பா? 15ஆம் தேதிக்கு மேலதான். அது வரைக்கும் 5ஆம் இடத்துல இருக்கும்போது நிறைய பூர்வ புண்ணியஸ்தானம் பலப்பெற போகிறது. மந்திர உச்சாரணத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்வியல் மாறப்போகிறது. நிறைய ஸ்லோகம் சொல்றீங்களோ? உண்மையை சொல்லுங்க. ஆமாம் தானே? நிறைய ஸ்லோகம் சொல்றது, ஸ்லோகம் கேட்கறது, சும்மாவாவது ஏதாவது பாட்டை போட்டு விட்டு கேட்கறது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மந்திர சத்தங்களோடு எங்கள் கனெக்ட் ஆகக்கூடிய தன்மை எல்லாம் இந்த தடவை நிகழ ஆரம்பிக்கும். போன மாசத்துல இருந்தே ஆரம்பிச்சிருக்கும். போன மாசம் 10-12 தேதியிலேருந்தே ஆரம்பிச்சிருக்கும் பிளான்டரி போர்ஷனை பார்க்கும்போது. இந்த மாதம் இன்னும் கொஞ்சம் அது வந்து வலுப்பெறும். நிறைய திருவண்ணாமலை போக போறீங்களோ, இல்லை திருவண்ணாமலை போகணும்னு நினைக்க போறீங்களா? எல்லாம் ஏதோ ஒன்று போறீங்கன்னா உங்களை லேட்டரலாஸ்கோப் வேலை பார்க்க நினைக்கணும். போக போறீங்கன்னு நினைக்க போறீங்கன்னா நான் சொல்ற ராசி பலன் நடக்குதுன்னு அர்த்தம். ஓகே ஃபைன், கோச்சாரம் வேலை பார்க்குதுன்னு அர்த்தம், அவ்வளவுதான். ஸோ நிறைய வந்து இந்த தடவை திருவண்ணாமலையோடு கனெக்ட் ஆகுது. என்னன்னு தெரில, ஏதோ ஒன்று கனெக்ட் ஆகுது. ஸோ பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை 2025வது வருட டிசம்பர் மாதம் டக்கு டக்கு நச்சுன்னு ஒரு 5 விஷயம் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாக போகுது. இது வரைக்கும் இருந்த கோர்ட்டு கேஸு வில்லங்கம் வம்பு வழக்கெல்லாம் எப்படி முடிக்கலான்ற மாதிரியான யோசனைக்குள் போக போறீங்க. அப்படிலாம் எனக்கு எதுவுமே இல்லை மேடம் அப்படின்னா வேற ஏதாவது பஞ்சாயத்து இருந்தால் அதுவும் தீரப்போகுது. கணவன் மனைவி கூட இருந்த கொஞ்சம் இந்த நிலைகள்லாம் ஒன்றிணைந்து சுபகாரியங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. நிறைய டாக்குமெண்ட்ல சைன் போட போறீங்களோ? போட்டிருக்கீங்களா? புதன் இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ல சைன் போடுறது, இல்லை டாக்குமெண்ட்டை கையெழுத்து போடுறது. அப்ப என்ன அர்த்தம்? நல்ல காரியம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். நிறைய பேருக்கு பேங்க் லோன் கிடைக்க போகுது. இது வரைக்கும் தலைக்கு மேல இருந்த குரு அப்படியே 12ஆம் இடத்துல போய் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கும் போது ஆல்மோஸ்ட் அப்படியே வக்ரகதியில இருந்து 11ஆம் இடத்துல வச்சாலுமே லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு நிறைய பேருக்கு வங்கிகள் மூலமாக சில கடன்களை வழங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இல்ல வங்கியில ரொம்ப லோன் வாங்கிட்டு லோன் அலைஞ்சிட்டு இருக்கீங்கன்னா அது தள்ளுபடி ஆகிறதுக்குலாம் வாய்ப்பு உண்டு. ஆமா, நிறைய கொஞ்சம் கோச்சக்கூடாது, திட்டக்கூடாது, சரியா? குரு வக்ரமா இருக்கும்போது கொஞ்சம் குறுக்கு புக்தி வரும் தலையில. அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமான்ற மாதிரி ஒரு மாதிரி தலைக்குள்ள ஏதோ ஒன்று பண்ணும். திடீர்னு ஒரு மாதிரியான இன்செக்யூர்டா ஃபீல் பண்ணுவோம், பய உணர்வு வரும். இதெல்லாம் வந்து வெளியில சொல்லவும் முடியாது, சொல்லாம இருக்கவும் முடியாது. ரெண்டாம் இடத்துல வேற கேது இருக்கிறதுனால வருமானத்துல எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருக்கே, என்ன பண்ணாலும் சரியா ஆக மாட்டேங்குதுன்ற மாதிரியான எண்ணங்கள் போகும். சில பேருக்கு வாயை திறந்தாலே ஞான மார்க்கமா பேசுவோம், தெய்வம் தந்த வீடு வீதி இருக்குன்ற மாதிரிலாம் கதை பேசுவோம். எனக்கு யார் இருக்கா, என் கூட யார் இருக்கா, எனக்கு என்ன பண்றா, நீங்க என்ன பாக்குறது இல்லை, நான் உங்களை பாக்குறது இல்லைன்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே நிறைய கம்ப்ளைண்ட் பாக்ஸாக நம்ம ஒப்பிப்போம், இல்லை கம்ப்ளைண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணுவோம். இதெல்லாம் இந்த தடவை நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்போ என்ன அர்த்தம்? கொஞ்சம் கவனமா இருக்கணும். இப்போதான் வந்து குரு அதிசாரமா வந்து ஓரளவுக்கு ஒரு 2 மாசம் நல்லதெல்லாம் காட்டினாரு. இது வெறும் ட்ரீசர் தான். டிசம்பர் மாதம் ஜூலையில் ஆரம்பிச்சு டிசம்பர் மாதம் வரைக்கும் செம்ம டைம் பீரியடு கடகராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. 2026 வருஷம் நல்லா இருக்கக்கூடிய ராசின்னு எடுக்கும்போது கடகராசி தான் முதன்மை. அதனால பெருசாலாம் கவலைப்பட்டுக்க வேண்டாம். பட் ஸ்டில் இப்போ கொஞ்சம் காரிய தடங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நல்லதே சொல்ல மாட்டேங்கன்னா எனக்கு என்ன ஆசையா கடகராசிக்காரங்களுக்கு நல்லது சொல்லக்கூடாதுன்னு சொல்லுங்க. அதுவும் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு நல்லது சொல்லக்கூடாது எனக்கு என்ன ஆசையா என்ன? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பார்ட்னர்ஷிப்ல மிகுந்த கவனமா இருக்கணும். அவசரப்பட்டு எந்த வேலையும் பண்ணாதீங்க, நிதானமா இருங்க. நிறைய பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை உட்கார்ந்த இடத்துல இருந்து பணம் சம்பாதிக்கணுன்ற மாதிரியான எண்ணம் மேலோங்கும். தயவு செஞ்சு வேண்டாம், நோ சொல்லுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் லாங் டைமா இருந்தா பண்ணுங்க, இல்லாட்டி ஷார்ட் டைம்ல பண்ணீங்கன்னா யாராவது உங்களை மேனிபுலேட் பண்ணி ஏமாத்திட்டு போயிடுவாங்க. அதனால கண்டிப்பான பண விவகாரங்களில் மற்றவர்களுடைய பணத்தை கையாளுவதில் மிகுந்த கவனம் தேவை. நீங்க வேலை பண்ணக்கூடிய ஆட்களாக இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய முதலாளிக்கு உங்களுக்கு ஒரு சின்ன கிளாஷ் வரலாம், பார்த்து பத்திரமா நடந்துக்கணும். நீங்க பிசினஸ் பண்ணக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களாக இருக்கிற பட்சத்துல பண விவகாரங்களில் கவனமா இருக்கணும். நிறைய தொழில் முன்னேற்றம், நிறைய வாகன முன்னேற்றம், நிறைய டிராவல், நிறைய அனுகூலங்கள் எல்லாம் super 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 tick. திரும்பவும் சொல்றேன், நீங்க சூப்பர்னு எனக்கு தெரியும், மேல இருக்கவளுக்கு தெரியும். எதுல கவனமா இருக்கணும்னு சொல்றதுக்கு தான் நம்ம ராசி பலன் பாக்குறோம். மற்றபடி எல்லாம் நல்லதா நடக்க போகுது. ரொம்ப நாளா இருந்த ஊடல் தீர்ந்து கூடல் அதிகரிக்க போகுது. பேசாதவங்களாம் வந்து பேச போறாங்க. நிறைய வந்து கான்ஃபிடன்ட் பவர் இன்க்ரீஸ் ஆகும். ஓடி ஒளிஞ்ச காலம்லாம் மாறி உடம்பு அப்படியே ஒரு மாதிரி படுத்தின தன்மையெல்லாம் மாறி ஸ்ட்ராங்கா எந்திரிச்சு நிற்பீங்க. ஆல்மோஸ்ட் 6ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் குருவோட பார்வையில இருக்கும்போது கொஞ்சம் 6ஆம் இடம் வலுப்பெறும். ஒண்ணு சொல்றேன், நல்லது பண்ணியிருந்தீங்கன்னா நல்லது, கெட்டது பண்ணீங்கன்னா கெட்டது. அது உங்களுடைய கர்மாவும் உங்களுடைய சுயஜாதகம் தான் தீர்மானம் பண்ணும். சூரியன் எப்பயுமே 6ஆம் இடத்துல வரும்போது வெளிச்சம் போட்டு காட்டுவார். அது நோயா இருந்தாலும் சரி, எதிரியா இருந்தாலும் சரி, கடனா இருந்தாலும் சரி. நீங்க நல்லது பண்ணியிருக்கிற பட்சத்துல ஏதோ ஒரு விஷயத்துல சரியாயிடுவீங்க. வேற மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதன் மூலமாக சில சட்ட சிக்கல்களையும் போலீஸு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்க சந்திக்க வேண்டிய சூழலை இந்த மாதம் உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள்.
எதா இருந்தாலும் பார்த்து நிதானமா இருங்க. அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய வரி பாக்கிலாம் இருந்தால் கட்டி முடிச்சிருங்க. ஏன்னா சூரியன் செவ்வாய் காம்பினேஷன்லாம் ஏதாவது ஒரு வரி விதிப்பு, ஜிஎஸ்டி பிரச்சனைலாம் மாட்ட வைப்பாரு. கவனமா இருக்கணும். எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம்னா ரொம்ப சந்தோஷம். பெஸ்ட்டு நீங்கள், அவ்வளோதான், ஹாப்பியாக இருங்க. ஸோ கடகராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கனவுகள் பலித்தமாகக்கூடிய, காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய, கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக இந்த மார்கழி மாதமாகிய இந்த டிசம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, படிக்கிற கடகராசிக்கார பிள்ளைங்க சூப்பராக படிக்க போறீங்க. 20 வயதுலேருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் தொழில் முன்னேற்றம், வாழ்வியல் முன்னேற்றம், அடுத்த நோக்கி படியை நோக்கி பயணப்படுதல், குழந்தை பேரு, அப்படி இப்படின்னு எல்லா நல்லவைகளும் உங்களை தேடி வரும். நிறைய பேர் வீட்டில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகும். மார்கழி மாசமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு போய் இடத்த பார்த்துட்டு வருவீங்க. நல்லவைகள் எல்லாம் கை கூடும். தை மாசம் நிறைய நல்லது நடக்கும். அதற்கான ஒரு முகாந்திரத்தை இந்த மார்கழி மாதம், இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். ஓகே, 5ஆம் இடத்துல அமர்ந்திருத்தல்ன்றது ரொம்ப சூப்பரான அமைப்புங்க. பெருசா ஒன்றும் கவலையப்பட வேண்டாம். ஏன்னா கடகத்துக்கு பாக்கியத்தை கொடுக்க கடமைப்பட்டவர் செவ்வாய். அவர் போய் 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்குன்றது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ முதல் 15 நாட்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. 2ஆம் வீட்டு அதிபதியும் பாக்யநாதனும் போய் 5ஆம் வீட்டில் அமர்தல் அப்படின்றது ரொம்ப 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 சூப்பரான டைம் பீரியட். கடவுளரால் காப்பாற்றப்பட்டு விடுவீர்கள், அவ்வளவுதான். எதை பத்தியும் கலங்க வேண்டாம். 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கவங்களுக்கு ஹெல்த்தை பார்த்துக்கணும். தேவையில்லாத பிரச்சனை வந்து பார்க்கும், எட்டி பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுவும் எஸ்பெஷலி சுக்கிரன் வேற சேர்ந்திருக்கான். 11ஆம் வீட்டு அதிபதி குரு வேற வக்ரமா 12ல உட்காந்துருக்காரு. 12க்கு 12 இப்படிலாம் எடுத்து பார்த்தோம்னா பெண்கள் மூலமாக சில வம்பு வழக்குகளை சந்திக்க வேண்டியிருக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த வயது ஒத்தவர்கள் வேலை பார்க்குற பெண்கிட்ட, கூட இருக்கிற பெண்கள்கிட்ட, வீட்டில் இருக்க பெண்கள்கிட்ட பார்த்து பத்திரமா பேசணும். இல்லாட்டி அவங்களே நம்மளுக்கு காப்பு வைப்பாங்க. கவனமா இருந்துக்காங்க. பேச்சில் நிதானம் தேவை. சூரியன் இருக்கும்போது எனக்கு எல்லாம் தெரியுன்ற மாதிரி பேச்சு வெளிப்படும். ஈகோ அதிகமாகும். அடுத்தவங்களை தூக்கி எறிஞ்சு பேச தோணும். சில பேர் தலைமறைவாய் ஓடி இல்லாமான்னு தோணும். இதெல்லாம் நடக்கும். குரு வக்ரமாகும் போது இந்த தன்மையெல்லாம் எடுத்து கொண்டு வந்து கொடுப்பாரு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். நட்சத்திரநாதன் ஸ்ட்ராங்கா இருக்காரு. அதனால பெருசா ஒன்றும் கவலைப்பட்டுக்க வேணாம். அதனால ஸ்ட்ராங்கான டிசிஷன்லாம் எடுப்பீங்க தான். எல்லாம் நல்லது நடக்க போகுது. பேச்சில் மட்டும் நிதானம் தேவை. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தால் உங்களுக்கு எல்லாம் நல்லவையெல்லாம் வரப்போகுதுன்னா நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க முடிஞ்சா காவல் தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய முனீஸ்வரன், கருப்பசாமி, சொடல மாடசாமி இந்த மாதிரியான தெய்வங்களுக்கு நிறைமாலை சாட்சி இழுப்பெண்ணை கொடுத்து வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். இன்பமயமான வாழ்க்கை உங்களை தேடி வர காத்திருக்கிறது. அவ்வளவுதான். ஸோ குலதெய்வத்தை இழுத்து கொண்டு வரக்கூடிய எண்ணெய் இழுப்பெண்ணை கொடுத்து நீங்க ஒரு பூஜை பண்ணீங்க, ஒரு வீட்டில் விளக்கேத்துனீங்க அப்படின்னா அதுவே ஒரு மாபெரும் வெற்றியை இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா கார்த்திகை மார்கழியும் சந்திக்கக்கூடிய இந்த மாதம் என்பது கடவுள்களின் மாதம். நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இதெல்லாம் கடகராசிக்காரர்களுக்கு காரிய வெற்றி தருவதற்கான சில வழிபாடாக அமைய போகுது. ஓகே, இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? நிறைய குதிரை பார்ப்பீங்க. ஆமா, கடிவாளம் கட்டின மாதிரி வாழ்க்கை போக போது. இந்த பக்கம் அந்த பக்கம் எதையும் பார்க்காத, உன் பயணத்தை நோக்கி போயிட்டே இரு, திரும்ப பார்த்தனா மாட்டிக்குவேன்னு சொல்லக்கூடிய தன்மையாக இந்த குதிரை பார்த்தல் என்பது நிகழ காத்திருக்கிறது. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் மறந்து காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமா இருக்கு. பட் அனைத்திலும் கவனம் தேவைப்படக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.